அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு இஸ்ரவேல்ட வந்த ஏராளமான வந்து ஆயுதங்கள் ஹமாஸ்ட வந்து இருப்பில் இருக்கிற இஸ்ரவேல் வந்து இராணுவ வந்து நிலைகள் மீது, அதாவது காசால இருக்கிற கான் யூனிஸ்ல வந்து இருக்கிற இஸ்ரவேலிய இராணுவ வந்து கொண்டு மையங்கள் நிலைகள் மீது நடத்தப்படுற ஹமாஸால நடத்தப்பட்ட அந்த தாக்குதலால இஸ்ரவேல் இராணுவத்துக்கு உயிர் சேதங்களை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, அவங்கள்ட பலத்த காயங்களுக்கும் அவங்க உள்ளாக்கப்பட்டு ஸ்னைப்பர் தாக்குதல்களுக்கும் அவங்க உள்ளாக்கப்பட்ட ஒரு நிலையை வந்து கொண்டு ஒவ்வொரு தாக்குதலையும் வந்து நாங்க காணக்கூடியதா வந்து இருக்குது. அவர்களோட வந்து அந்த ஆயுதங்கள் அந்த யுத்த கால வந்து நேரத்துல ஒரு அட்டாக் கொண்டு நடக்கிற அந்த நேரத்துல அவங்க அந்த இடத்தை விட்டு வந்து நகர்ந்து ஓடுற வந்து அந்த நேரத்துல ஹமாஸ் பல யுக்திகளை வந்து கையாண்டு அந்த ஆயுதங்களை கைப்பற்றக்கூடிய வந்து கொண்டு ஒரு தந்திரோபாய ஒரு யுத்தமாகத்தான் வந்து இதை அன்றாடம் வந்து இவங்க இப்ப நடத்தி கொண்டு வந்து இருக்கிறது. அது மட்டுமல்லாம இஸ்ரவேல் இராணுவ வீரர்களுடைய மரணம் அடைந்தவங்கள்ட வந்து அந்த மரணங்களை கொண்டு தூக்கி கொண்டு வந்து போறதுக்கு கூட இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள்ட வந்து ஒரு பற்றாக்குறையும் அந்த காசா மண்ணில் இருக்கிற ஒரு நிலையும் ஒவ்வொரு நாளும் நாங்களும் காண்கிறோம். இந்த நிலையில வந்து கொண்டு அல் ஜசீரா ஊடகவியலாளர்கள் ஐந்து பேர்ட வந்து மரணமும் உலகளாவிய வந்து ரீதியில இஸ்ரவேலுக்கு எதிரான பல கருத்துக்கள் கண்டனங்கள் வந்து தெரிவிக்கப்பட்டு கொண்டு வார இந்த நேரத்திலையும் ஐநா சபையும் வளமையான அவங்களோட பாணியில வந்து கொண்டு அவங்க பலத்த கண்டனத்தை தான் வந்து தெரிவிச்சிருக்கிறார். காசாவில வந்து இந்த வந்து அறுநூத்தி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு வந்து மேல இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற இந்த காலப்பகுதியில் ஒரு வைத்தியசாலையை சரி ஐநா சபையில வந்து யுத்த வந்து கொண்டு விதிமீறல்களை வந்து மீறி நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களால எந்த ஒரு ஒரு வைத்தியசாலையை சரி ஐநா சபையில தீர்மானத்தால வந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு எதிராக கொண்டு வந்து அதை நிப்பாட்டுறதுக்கு இயலாதோ இஸ்ரவேலுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை கொண்டு வரதுக்கு இயலாது. அது மட்டுமல்ல, காசால வந்து கொண்டு கை குழந்தைகள் தொடக்கம் கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள், பெண்கள் உட்பட வந்து கொண்டு ஐநா சபையில வந்து கொண்டு எல்லா சட்ட திட்டங்களையும் வந்து மீறி இஸ்ரவேல் வந்து கொண்டு ஐநா சபையால தடை செய்யப்பட்ட வந்து பல ஆயுதங்களையும் வந்து அமெரிக்காட ஒத்துழைப்போட மேற்கு நாடுகளோட ஒத்துழைப்போட சேர்ந்து செய்த அந்த மண்ணில் வந்து செய்த அந்த மனித படுகொலைகள் எண்ணில் அடங்காம வந்து இருக்குது. இதுக்கு ஐநா சபையால ஒரு தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்து இதை நிப்பாட்டுறதுக்கோ இதுக்கு எதிரான வந்து ஒரு நடவடிக்கை ஒன்று கொண்டு வரத்துக்கோ ஏழுமானோன்னு சொல்லி வந்து கேட்டா ஒரு கை குழந்தையோட மரணத்தை சரி இவங்களால காப்பாத்திட்டு கேளாத இந்த பக்கற்ற வந்து இந்த ஐநா சபை இன்றைக்கு எதுக்குன்னு சொல்லிய இந்த கேள்வி எனக்கு மட்டுமல்ல, உலகளாவிய வந்து ரீதியில எல்லா மக்களும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருந்து கொண்டு இருக்கிறார்.
ஐரோப்பிய நாடுகள், அதாவது ஜெர்மன், இத்தாலி, பிரான்ஸ், இங்கிலாந்து வந்து போன்ற வந்து நாடுகளும் அமெரிக்காவினுடைய வந்து அரசாங்கங்களும் அந்த நாட்டிகள், அந்த நான் சொன்ன இந்த நாடுகளினுடைய பொதுமக்களை அல்ல நான் சுட்டி காட்டினது, அந்த நாட்டினுடைய வந்து அரச அதிபர்மார்களை சுட்டிக்காட்டி நான் சொல்லியது, அந்த அரசாங்கங்கள் இஸ்ரவேலுக்கு செய்கிற இந்த உதவிதான் காசா மண்ணில் வந்து கொண்டு ஒவ்வொரு உயிரிழப்புக்கும் வந்து காரணமா அமைஞ்சு கொண்டு வந்து இருக்கிறேன். பலஸ்தீன் என்று சொல்ற அந்த சுதந்திர வந்து பூமியை இன்றைக்கு ஐநா சபையால கொடுக்காம வந்து இருக்கிறது இந்த அமெரிக்காவினுடைய வந்து அணு ஆயுதத்தை விட பலமிக்க வந்து கொண்டு ஒரு ஆயுதமா கருதப்படுகிற இந்த வீட்டோ தான் வந்து நன்கு திட்டம் போட்டுத்தான் இந்த ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா வந்து சேர்ந்து இந்த பலஸ்தீன் அந்த சுதந்திர பூமியை சுதந்திர பூமியாக வந்து கொண்டு அவங்கள வேறையாக்கி கொடுக்காம இவங்க நிற்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா அமைஞ்சு கொண்டு வந்து இருக்கிற. பலஸ்தீனர்கள் கிட்டால வந்து இந்த நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது. இன்றைக்கு உலக வரலாறிலிருந்து வந்து கொண்டு எல்லாரும் வந்து கொண்டு அறியக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிற. இந்த மேற்கு நாடுகள் உள்ள ஆட்சியாளர்கள் நன்கு திட்டம் தீட்டு அந்த பலஸ்தீன் அந்த மக்களை வந்து கொண்டு கொல்ற வந்து கொண்டு அந்த அவங்களோட விஷயத்துல அவங்க உறுதியாகவும் அவங்க வந்து அவங்களோட கொள்கையிலிருந்து வந்து மாறாத ஒரு நிலையத்தான் இந்த அறுநூத்தி எழுபத்தஞ்சு நாள் இந்த யுத்தமும் எங்களுக்கு காட்டுற. பள்ளிக்கூடங்கள் தாக்கப்பட்டு, சிறார்கள் வந்து கொண்டு மரணமா அந்த படுகொலை செய்யப்பட்டு, பெண்கள் வயோதிபர்கள் படுகொலை செய்யப்பட்டு, அந்த மண்ணில வந்து கொண்டு ஐநா சபையால வந்து கொண்டு தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் அனைத்தையும் வந்து பாவிச்சு அந்த இஸ்ரவேலுக்கு எதிராக ஒரு தீர்மானம் ஒன்றை கூட கொண்டு வரத்துக்கு ஏறா பெற்ற இந்த ஐநா சபையை உலகளாவிய ரீதியில இது இஸ்லாம் வெறுப்பு, முஸ்லீம்களை படுகொலை செய்கிற ஒரு வெறுப்பு ஒரு காரணமாகவும் ஒரு நோக்காக கொண்டு வந்து நடத்தப்படுற ஒரு தாக்குதலா இன்றைக்கு முழு முஸ்லீம்களும் வந்து கொண்டு எண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு இது தள்ளப்பட்டிருக்கிறது. ஐநா சபை ஒன்று என்னை பொறுத்த வரைக்கும் பல முஸ்லீம்களோட கருத்துக்களை நான் கேட்டறிஞ்சதுக்கு பிறகு ஒவ்வொருவரும் சொல்ற கருத்து, இந்த ஐநா சபை எங்களுக்கு எந்த சொல்ற கேள்விதான். உலகத்துல அறுபது நாட்டுக்கும் வந்து மேற்பட்ட வந்து முஸ்லீம் அரபு நாடுகள் வந்து இருக்கிற இந்த நேரத்துல O I C Islamic organisation cooperate Islam organisation Islamic cooperation இந்த அமைப்பை உருவாக்கின நோக்கம் என்னத்துக்கு, இவங்க இதால வந்து செஞ்ச வந்து கொண்டு நன்மை இந்தியன் முஸ்லீம்களுக்காக உருவாக்கப்பட்ட இதே அமைப்பு. அப்போ இந்த அமைப்புகள்ல வந்துள்ள எல்லா நாடுகளும் வந்து ஐநா சபையிலிருந்து வெளிநடப்பு செஞ்சு அந்த ஐநா சபையை புறக்கணிச்சிட்டு ஐநா சபைக்கு வந்து கொண்டு ஒத்த ஒரு பலமிக்க ஒரு அமைப்புண்ட இவர்களும் வந்து உருவாக்கினு சொன்னா முஸ்லிம்களுக்காக வேண்டிய ஐநா சபையை வந்து கொண்டு எங்களுக்கு எந்த தொடர்புமே வந்து தேவையில்லை. அந்த தொடர்புகளை புறந்தள்ளி வந்து போட்டுவிட்டு இவங்க ஐநா சபைக்கு ஒத்த ஒரு பலமிக்க ஒரு அமைப்புண்ட உலகத்துல உருவாக்கினு சொன்னாக்கா நிச்சயமா அணு ஆயுத வல்லமை பெற்ற ரஷ்யா வந்து கொண்டு மற்றும் வடகொரியா அதாவது சைனா போன்ற நாடுகளும் இந்த கூட்டணியில வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து இருக்கிறது.
இல்லாம வந்து போனா ஐநா சபையால முஸ்லீம்களுக்கு எதிராக நடத்தப்படுற அவ்வித ஆக்கிரமிப்பு மட்டுமல்ல, ஈராக் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அந்த நாடு அழிக்கப்பட்டது. யாராலேனது? அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளால. லிபியா ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அந்த நாடு சின்னமாக்கப்பட்டு அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி சதாம் ஹுசைன், கடாஃபி போன்ற ஈராக் லிபியாவினுடைய ஜனாதிபதிகள் தூக்கிலிடப்பட்ட சம்பவங்களை நாங்கள் பார்த்தோம். அந்த நாட்டினுடைய வந்து அதிபர்மார்களை வந்து இவங்களுக்கு தூக்கிலிடக்கூடிய அந்த அதிகாரம் வந்து கொண்டு யார் கொடுத்தது என்று சொல்லிய கேள்வியும் கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு இப்ப வந்து முஸ்லீம்களும் வந்து கொண்டு ஒரு கேட்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற இந்த அடிப்படையில அந்த நாட்டுகளிடம் மேல இல்லாத பொல்லாத வந்து பொய்களை வந்து சுமத்தி அந்த நாட்டிட வந்து அணு ஆயுதங்கள் வந்து கொண்டு அவங்க உண்டாக்குறேன்னு சொல்லி ரீதியில ஈராக் மீது முப்பத்தி ரெண்டு நாடுகளை கூட்டுக்கொண்டு அமெரிக்கா படையெடுத்து அந்த நாட்டை அழிச்சு சதாம் ஹுசைனை தூக்குலையும் வந்து போட்டார். அப்ப இன்றைக்கு இஸ்ரவேல்ல நடக்கிற இந்த மனித படுகொலையை வந்து கொண்டு செய்கிறவர் இன்றைக்கு இஸ்ரவேல் அந்த நாட்டினுடைய வந்து ஆக்கிரமிப்பு, இஸ்ரவேல் நாட்டினுடைய வந்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்த அரச துறை சார்ந்த வந்து உள்ளவங்க. அப்ப ஏன் இந்த பெஞ்சமின் நெதன்யாகுக்கு இன்றைக்கு இதே மாதிரியான ஒரு தண்டனையை வந்து குடுக்கிட்டு கேளான்னு சொல்ற வந்து இந்த கேள்வியும் இன்றைக்கு கேட்கத்தான் வந்து வேணும். முஸ்லீம்கள் சிறுபான்மையா வாழுகிற நாட்டிலேயும் வந்து முஸ்லீம்களுக்கு பிரச்சனை. முஸ்லீம் நாடுகள் வந்து கொண்டு பலம் மிக்க நாடுகளா உள்ள அந்த நாடுகள், பண செழிப்போட வந்து உள்ள நாடுகள், அந்த நாடுகளை மீது ஆக்கிரமிப்பு செய்கிறதும், அந்த நாடுகள் கேட்காம அந்த அமெரிக்காட வந்து பேச்சை வந்து கேட்காம போனக்கா அந்த நாடுகளை வந்து கொண்டு மீது வந்து படையெடுக்கிறது, அந்த நாட்டை அழிக்கிறது வந்து முதல் எல்லா அநியாயங்களையும் செஞ்சு கொண்டு வாரண்டா இந்த ஐநா சபையும் அமெரிக்காவுக்கு வந்து துணை போறோம்னு சொல்ற ஒரு கேள்வி கேட்கக்கூடியதா வந்து இருக்கிற ஐநா சபையால இன்று வரைக்கும் வந்து கொண்டு ஒரு முஸ்லீம் அமெரிக்கா வந்து அமெரிக்க கூட்டணி நாடுகளால வந்து கொல்லப்படுற வந்து இந்த நேரத்திலையும் காப்பாற்ற முடியறதுக்கு வந்து காப்பாத்துறதுக்கு ஏலாட்டி அந்த ஐநா சபையில இந்த முழு முஸ்லீம் உலக நாடுகளும் வந்து கொண்டு ஏன் அங்கத்துவ நாடுவா வந்து இருக்கணும்னு சொல்லிய கேள்விகளும் இது கேட்க போட்டுற. சிரியாவை ஆக்கிரமிப்பு செஞ்சு அந்த நாட்டு பொதுமக்களை வந்து கொண்டு அந்த நாட்டுகளில் உள்ள எண்ணெய் வளங்களை சுரண்டினது மட்டுமில்லாம எல்லா அநியாயத்தையும் செஞ்ச இந்த அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் இது தீவிரவாத வந்து செயல் இல்லையோன்னு சொல்ற கேள்விங்களா? அந்த நாட்டிட வளத்தை சூறையாடப்பட்டவர்களுக்கு எதிராக அந்த நாட்டு மக்கள் போர் செஞ்சேன்னு சொன்னிருக்கா அவங்கள தீவிரவாதமா செல்ற வந்து இந்த அமெரிக்காட பேச்ச உலக நாடுகள் கேட்டாலும் இன்றைக்கு முழு உலகத்தில் உள்ள வந்து மனித நேயத்தை வந்து கொண்டு போதி நேசிச்சக்கூடிய இஸ்லாம் அல்லாத மக்களும் இன்றைக்கு இந்த நிலையிலிருந்து வேறுபட்ட நிலைக்கு இந்த அநியாயத்தை கண்டு இன்றைக்கு அந்த மக்களும் வந்து கொண்டு வெறுப்பொண்ட வந்து கொண்டு இன்றைக்கு கற்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற.
இந்த மாதிரியான நில ஆக்கிரமிப்பு செய்கிறது மட்டுமல்லாம இந்த படுகொலைகளையும் வந்து செஞ்சு அந்த மண்ணில் வந்து கொண்டு இல்லாத வந்து கொண்டு அநியாயத்தை செஞ்ச இந்த இஸ்ரவேலுக்கு ஒரு நீதி, அமெரிக்காவுக்கு ஒரு நீதி, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு நீதி, முஸ்லீம்களுக்கு ஒரு நீதி, வறிய நாடுகளுக்கு ஒரு நீதியை வந்து கொண்டு ஐநா சபை எடுக்கிறோன்னு சொல்லிய கேள்வியும் இன்றைக்கு கேட்கறதுக்கு கூடிய ஒரு நிலை, கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு உலக மக்கள் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிற. முஸ்லீம் நாடுகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அந்த நாடுகளோட வளத்தை சூறையாடினது வந்து ஐரோப்பிய வந்து கொண்டு அமெரிக்கா வந்து நாட்டினுடைய வந்து அரசாங்கங்களே தவிர முஸ்லீம் நாடுகள் உள்ள வந்து இராணுவமோ முஸ்லீம்களோ எந்த ஒரு நாட்டுக்கு எதிராகவும் யாரும் எந்த ஒரு போரும் வந்து செஞ்சு எந்த நாட்டிட மண்ணை கைப்பற்றல. அப்போ தீவிரவாதம் என்று சொல்றது வந்து கொண்டு முஸ்லீம் நாடுகள்ல வந்து கொண்டு படையெடுத்து அந்த ஆக்கிரமிப்பு செஞ்சவர்களுக்கு எதிராக வந்து அந்த நாட்டு மக்கள் போராடின்னு அவர் தீவிரவாதின்னு சொல்லி சொல்லி எனக்கா அந்த நாட்டை ஆக்கிரமிச்சவங்களுக்கு என்னன்னு சொல்லி வந்து சொல்றது, தந்த மண்ணை வந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி வந்து கொண்டு இப்படியாப்பட்ட தீவிரவாதிகளோட போர் செய்த அந்த மக்கள் உத்தமர்களாக தாம் வந்து இன்றைக்கு உலக மக்களால் வந்து கொண்டு கருதப்படுகிறார். இப்படியாப்பட்ட வந்து செய்திகளோட மீண்டும் இன்னும் ஒரு வந்து செய்திகளோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னக்கா கட்டாயமா வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.